இந்த பக்தி நேரம் நிகழ்ச்சியில் நாம் ஆன்மீக தகவல்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் ஆலய வழிபாடுகள் மீறி இப்போ கோயிலுக்கு போகிறோம், அதெல்லாம் பார்த்தாச்சு. நம்ம வீட்டில் என்ன செய்யணும், வீட்டில் என்ன செய்யணும் அப்படின்னும் பொழுது, வீட்டில் பூஜை பண்ணும் பொழுது எனக்கு வந்து லலிதா சஹஸ்ரநாமம் சொல்லலாம், விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொல்லலாம், கந்த சஷ்டி கவசம் சொல்லலாம், எல்லாம் சொல்லலாம். தியானம் முடிந்தவர்கள் தியானத்திலே ஈடுபடலாம். இப்போ இதெல்லாம் மீறி பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் மகா பெரியவர் சொன்ன விஷயம். நிறைய பேர் வந்து கார்த்தால இந்த விளக்கேற்றுற பழக்கம் மற்றவங்களுக்கு நிறைய வீட்டில் இல்லை. இதை வந்து நான் யாரையும் புண்படுத்துவதற்கோ அல்லது உங்களை திருத்துவதற்கோ நான் சொல்லவில்லை. ஆனால் மகா பெரியவர் சொன்ன விஷயம். இப்போ நிறைய பேர் என்ன சொல்லுவான், சார் எனக்கே ஏன் சார் இந்த சோதனை வருது, இது எனக்கு மட்டும்தான் வருதா, எல்லாருக்கும் வருமா, இது என்னையே என்னையே ஏன் இப்படி படுத்துறது, இது தெய்வத்துக்கு கண்ணு இல்லையா, இதெல்லாம் கேட்குறதை நம்ம காதில் கேட்டுருக்கோம் பல ஃபேமிலியில், எல்லா வீட்டுக்கு வீடு வாசப்படி. மகா பெரியவர் ரொம்ப அழகாக சொன்னார் ஒரு விஷயத்தை. வீட்டில் உள்ள பெண்கள், அதாவது அந்த வீட்டிற்கு உரிமையான பெண்கள் இல்லையா, வீட்டிற்கு உரிமையான பெண்கள் கார்த்தால பிரம்ம முகூர்த்தம், இந்த நாலுலேருந்து ஆறுன்னு பிரம்ம முகூர்த்தம் சொல்லுவாங்க. இந்த பிரம்ம முகூர்த்தத்திற்குள் அல்லது அஞ்சா அஞ்சுலேருந்து ஆறு மணி ஆறரை மணிக்குள்ள கார்த்தால வீட்டில் விளக்கு ஏத்திடணும். சரி, எப்படி இது சாத்தியமே இல்லை எங்கள் வீட்டில், ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து நான் கார்த்தால சமையல் பண்ணணும், அங்கே என் பையனை காலேஜுக்கு அனுப்பணும், இவர் ஆஃபீஸ்க்கு அனுப்பணும், இந்த மாதிரி நிறைய பேர் சாக்கு சொல்லலாம். மகா பெரியவர் நான் எழுந்து குளிக்கிறதுக்கே காத்தால ஒம்பது மணி ஆகிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கும் மகா பெரியவர் ஒரு அற்புதமான வழியை சொன்னார். பார், விளக்கேற்றுறதுக்கு நீ கார்த்தால எழுந்து பல் தேய்ச்சிட்டு கால் அலம்பிட்டு நீ நேர விளக்கேத்திடலான்னார். இதுக்கும் எக்ஸ்கியூஸ் கொடுக்குறார் மகா பெரியவர். ஏன்னா அதே மாதிரி வாசல்ல தண்ணி தெளிச்சு கோலம் போடணும், அரிசி மாவுல கோலம் போடணும். இன்னைக்கு பல பேர் வீட்டில் சாக் பீஸில் போடுறாங்க, சில பேர் வீட்டில் பர்மனெண்ட்டாக பெயிண்ட் அடிச்சே வச்சிடறாங்க, டெய்லி கோலம் போட வேண்டாம்னு சொல்லிட்டு. அதை பண்ணுவது முறையல்ல என்கிறார். அவர் என்ன சொல்றாரு, இது இது இந்த இந்த கோலம் போடுறதுல இருக்கிற பலன் மகாபெரியவர் சொன்னார் பாருங்க, சிலித்து போயிடுவீங்க. அப்போ மகாபெரியவர் என்ன சொல்றார், அரிசி மாவுல கோலம் போடணும் வீட்டு வாசல்ல. யார் போடணும்? அந்த வீட்டு எஜமானி அம்மா, அந்த வீட்டுக்கு உரிமை உள்ள பெண்மணி கோலம் போடணும்னு சொல்றாரு. சரி, அந்த கோலம் போடுறதுனால என்ன பயன்?
நம்ம என்ன நினைப்போம், இது என்ன கோலம் போடுறது என்ன சார், அப்படியே ஒரு கோடு போட்டு ஒரு ஒரே வரைய வேண்டியதானே, தாமரை பூவோ பூவோ ஏதோ போட்டு வரைய வேண்டியதானே. மகாபெரியவர் சொன்னார், நீ ஒரு சின்ன கோடு கோலம்னு போட்டாலும் ஓகே தான், அதில் என்ன தெரியுமா புண்ணியம்? அந்த கோலம் போடுறோம்ல, கோலம் போடும்போது அரிசி மாவுல கோலம் போடுறோம். இந்த அரிசி மாவுல கோலம் போடும் பொழுது எவ்வளோ அந்த அந்த மாவு துகள்கள் அதில் இருக்கும்ல, அந்த மாவு துகள்களில் ஏதாவது ஒரு துகளை ஏதாவது ஒரு எறும்பு வந்து அந்த துகளை எடுத்துன்னு போய் சாப்பிட்டுதுன்னா நீ பண்ண ஏழு ஜென்ம பாவம் போயிடும் அப்படின்னார். ஆச்சரியமா இருக்குல்ல? என்னங்க அரிசி மாவுல கோலம் போட்டா இவ்வளோ பயனா? ஆமா, இது மகாபெரியவர் சொன்னது. அரிசி மாவு இருக்குல்ல, அரிசி மாவுல ஒரே ஒரு துகளை அந்த எறும்பு எடுத்துன்னு போய் சாப்பிட்டதுன்னா, ஒரு ஜீவராசி சாப்பிட்டதுன்னா, அதனால உனக்கு நீ பண்ண ஏழு ஜென்மத்துல பண்ண பாவம் போயிடும்னார் மகா பெரியவர். அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம், தீபம் ஏற்றும் பொழுது அலைமகளே வருக ஒரு பாட்டே இருக்கு. ஐஸ்வர்யம் தருக அலைமகளே வருக ஐஸ்வர்யம் தருக, வாசலிலே மாக்கோலம் வீட்டினிலே லக்ஷ்மிகரம், வாசலிலே மாக்கோலம் வீட்டினிலே லக்ஷ்மிகரம், நெற்றியிலே ஸ்ரீ சூர்ணம் நெஞ்சினிலே லக்ஷ்மிகரம், அம்மானி அருள் புரிந்தால் அகிலமெல்லாம் க்ஷேமமயம், அஷ்டமா சித்தியுடன் லோகமெல்லாம் க்ஷேமமயம், அஷ்டமா சித்தியுடன் லோகமெல்லாம் க்ஷேமமயம், அலைமகளே வருக ஐஸ்வர்யம் தருக, அலைமகளே வருக ஐஸ்வர்யம் தருக. இதுக்கு என்ன அர்த்தம்? மகாலட்சுமி என்ன பண்ணுவானா, மகாலட்சுமிக்கு ஃப்ளைட்டோ காரோ ட்ரெயினோ எதுவும் தேவையில்லை டிரான்ஸ்போர்ட்டுக்கு. மகாலட்சுமி வீட்டு வாசலுக்கு கார்த்தால அந்த பிரம்ம முகூர்த்தத்துக்கு வரும்பொழுது எந்த வீட்டு வாசல்ல மங்களகரமா கோலம் போட்டிருக்கோ, வாசலிலே மாக்கோலம் வீட்டினிலே லக்ஷ்மிகரம், அந்த கோலத்தை பார்ப்பாளாம். கோலத்தை பார்த்து நேரம் வீட்டுக்குள்ள வந்துருவாளாம் மகாலட்சுமி. அப்போ மகாலட்சுமி நம்ம வீட்டுக்குள்ள வந்தாச்சுன்னா அலைமகளே வருக ஐஸ்வர்யம் தருக, மகாலட்சுமியே வந்தாச்சு வீட்டுக்குள்ள. அப்போ உன்னுடைய வீட்டில் வறுமை இருக்காதுன்னு அர்த்தம். நம்ம உடனே பங்களா வேணும், உடனே பெரிய கார் வந்துடும், ஒரு வேளை விளக்கு ஏற்றினோடனே, ஒரு வேளை கோலம் போட்டோடனே வீட்டுக்குள்ளே வந்தோடனே அப்படி கார் வாங்கிடுவோம், பங்களா வாங்கிடுவோம். அதல்ல, உன் வாழ்க்கைக்கு தேவையான, அதான் மகா பெரியவர் சொன்னார், இறைவன் என்ன பண்ணுவானா, உனக்கு தேவையான நியாயமான ஆசைகளை இறைவன் சத்தியமாக நிறைவேற்றுவான் இந்த விளக்கு ஏற்றினான்.
இப்போ இந்த விளக்கு ஏற்றின உடனே மகாலட்சுமி கோலத்தை பார்த்துட்டு உள்ளே வந்துடுறான். உள்ளே வந்த உடனே இந்த நீ இந்த கோலம் மாவை இந்த எறும்பு சாப்பிட்றதுனால, ஜீவராசி சாப்பிட்றதுனால உங்களுக்கு ஏழு ஜென்ம பாவம் போயிடுது. இப்போ இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? பூஜையில் குறைந்தபட்சம் இப்போ நான் வந்து எங்கள் வீட்டில் சக்கரை பொங்கல் பண்ணி நைவேத்தியம் பண்ணுவாங்க, சில வீட்டில் பொங்கல் பண்ணி நைவேத்தியம் பண்ணுவாங்க, சில வீட்டில் சுண்டல் வைப்பாங்க, சில வீட்டில் ஒரு பழம் வாங்கி வைப்பாங்க. மகா பெரியவர் சொன்னார், பகவான் கீதையில் என்ன சொல்லிருக்கார், இதை மகா பெரியவர் சொன்னார், நீ ஒரு இலையை எடுத்து பறித்து போட்டாலும் நான் அதை ஏற்றுக்கொள்வேன் அப்படின்னா. இதுதாங்க பக்தி. இப்போ நம்ம கொடுக்கிற பொருள் பகவானுக்கு பக்தியோடு கொடுக்கணும், நம்ம நன்றியோடு இருக்கணும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இந்த உடம்பு இந்த உயிர் எல்லாம் கொடுத்தது பகவான், அவனுக்கு நம்ம என்ன நன்றி சொல்றோம்? இந்த பூஜைகள் மூலம், இந்த விளக்கேற்றுறது மூலம், இந்த கோலம் போடுவதன் மூலம் அவனுக்கு ஒரு சின்ன நன்றி, அவ்வளவுதான். பகவான் இதை எதிர்பார்க்கல. மகாபெரியவர் சொன்னார், தன்னை நம்பியவர்களையும் இறைவன் காப்பாற்றுவான், தன்னை நம்பாதவர்களையும் இறைவன் காப்பாற்றுவான் அப்படின்னு சொன்னார். இது முதல் வரியை விட்டுருங்க, ரெண்டாவது வரி தான் முக்கியம். தன்னை நம்பியவரையும் காப்பாற்றுவான், அது எல்லாருக்கும் தெரியும். தன்னை நம்பாதவரையும் இறைவன் காப்பாற்றுவான். இதுதான் பக்தி. அப்ப பக்தினா என்ன இருக்கணும் அப்படின்னா டோட்டல் சரண்டர். இதுதான் பக்தி, இதுதான் ஆத்ம நிவேதனம் அப்படின்னு நவவித பக்தியில சொல்லப்பட்டிருக்கிற ஒரு விஷயம், முக்கியமான விஷயம் ஆத்ம நிவேதனம், அர்ச்சனம், நாம சங்கீர்த்தனம். இப்போ இந்த அர்ச்சனம் வீட்டுல உங்களால முடிஞ்சது. மகாபெரியவர் சொன்னாரு, நீ லலிதா சஹஸ்ரநாமம் சொல்லணும், விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொல்லணும் அப்படின்னு அவசியம் இல்லை. நீ எந்த லாங்குவேஜில் உனக்கு எந்த உனக்கு என்ன வருமோ, உனக்கு என்ன பாஷை வருமோ அதில் இறைவனை வேண்டிக்கொள், இறைவன் மனமகிழ்ந்து உனக்கு வேண்டியதை கொடுப்பான்னார் மகா பெரியவர். அதுதான் உண்மை. இப்போ நமக்கு வந்து இப்போ புக்கெல்லாம் படிக்க முடியாது, புக்கை படிக்கிறதுக்கு நேரமும் கிடையாது. அப்போ நம்ம ஸ்லோகம் சொல்லும் பொழுது உனக்கு தெரிந்த ஸ்லோகம் கந்த சஷ்டி கவசமா படி. உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இது தெரியுமா? ரொம்ப ஈஸி. அப்போ ஒரு ஓம் நம சிவாய சொல்லு, ஒரு ஓம் சக்தி சொல்லு, ஒரு முருகா சொல்லு. இதை சொன்னா போறோம், பகவான் கண்டிப்பாக அருள் புரிவான் என்று சொல்றார். இப்போ இந்த பக்தி அப்படின்னு வரும்போது மகா பெரியவர் பல விஷயங்களை தொடுகிறார். இந்த விளக்கேத்துறது, கோலம் போடுறது, அர்ச்சனை பண்றது, நாம சங்கீர்த்தனம் பண்றது, நாமத்தை ஜபிப்பது, பகவானுடைய நாமத்தை ஜபிப்பது. மகா பெரியவர் ரொம்ப அழகா சொன்னார், இந்த உனக்கு எந்த நாமம் உனக்கு பிடிச்சிருக்கோ அந்த நாமத்தை சொல்லுனார். இதுல மகா பெரியவர் ரொம்ப தெளிவாக சொன்ன நாமம் ராமநாமம். ராமநாமம் சாதாரணமான நாமம் கிடையாது. ராமநாமத்தை ஒரு வாட்டி சொன்னாலே உனக்கு நீ பண்ண பாவமும் போயிடும், பண்ணிட்டு இருக்கிற பாவமும் போயிடும், பண்ண போகிற பாவமும் போயிடும். அப்போது ஒரு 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 முனிவர் வந்து ஒரு மிகப்பெரிய முனிவர், அவர் பார்க்கறதுக்கு ராஜா வரார். ராஜா வந்து என்ன சொல்கிறாரு, நான் வந்து மகாராஜா வந்திருக்கேன், நான் முனிவரை பார்க்கணும் அப்படின்னு. அப்போ முனிவர் வந்து குளிக்கிறதுக்காக போயிருக்காரு, ஒரு ஆற்று பக்கம் குளிக்கிறதுக்காக போயிருக்காரு. அவருடைய பையன் இருந்தாங்க. இல்லை அப்பா வந்து குளிக்கிறதுக்கு போயிருக்காரு, உங்களுக்கு என்ன வேணும் மகாராஜான்னு கேட்குறான் மரியாதையோட உட்கார வச்சு. இப்போ ராஜா சொல்கிறாரு, இல்லை நான் வந்து ஒரு தப்பு பண்ணிட்டேன், இது மகாபெரியவர் சொன்ன கதை, நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன், எனக்கு அதுக்கு பிராயச்சித்தம் வேணும், அதை வந்து முனிவர்கிட்ட கேட்கணும் அப்படின்னு சொல்கிறான். உடனே அந்த குருவோட பையன் சொல்கிறான், அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எந்த பாவம் பண்ணியிருந்தாலும் மூணு வாட்டி ராம ராம ராமான்னு சொல்லுங்க, சரியாயிடும் அப்படின்னு சொன்னான். ஓ அப்படியா, அவ்வளோ சிம்பிளா, ராம ராம ராமா சொன்னால் போயிடுமா பாவம் அப்படின்னு சொல்கிறான். ஆமாம் போயிடும் அப்படின்னு உடனே சரி கேட்டு சந்தோஷமா திருப்தியா ராஜா கிளம்புறான். கிளம்பும்போது முனிவர் வரார். முனிவர் வந்து, வாங்க வாங்க மகாராஜா, நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கேன். என்ன விஷயமா இவ்வளோ தூரம் நீங்கள் சொல்லியிருந்தா நாங்களே அரண்மனைக்கு வந்திருப்போமே அப்படின்னா, இல்லை இல்லை நான் தான் உங்களை பார்க்கணும், எனக்கு ஒரு நான் ஒரு சின்ன தவறு பண்ணிட்டேன், அது எனக்கு ஒரு பிராயச்சித்தம் வேணும்னு கேட்க வந்தேன். அப்படியா கேட்டீங்களா, என்ன இருங்க நான் இப்போ தான் வரேன் அப்படின்னு உடனே, இல்லை இல்லை உங்கள் பையன் சொல்லிட்டாரு. என்ன சொன்னா என் பையன் அப்படின்னு கேட்டாராம். மூணு வாட்டி ராமநாமம் சொன்னா போதும், நீங்கள் பண்ண பாவம் போயிடும் அப்படின்னு சொன்னான். முனிவருக்கு பயங்கர கோபம் வந்துருச்சான். என்னடா அது, அவனை கூப்பிட்டானா, பபார் ஏன் நீ தப்பு தப்பா ராஜா கிட்ட சொல்லியிருக்க அப்படின்னு உடனே, இப்போ அவர் பையனுக்கு என்ன பயம் வந்துருச்சா, நம்ம ஏதோ தப்பா சொல்லிட்டோமோ அப்படின்னு. ராஜாவுக்கு என்ன சந்தேகம் வந்துச்சுன்னா, ஐயோ தெரியாதனா இவன்கிட்ட போய் நம்ம கேட்டோமே, முனிவர்கிட்ட முனிவர் வர வரைக்கும் வெயிட் பண்ணிருக்கலாமே அப்படின்னு ராஜா நினைச்சாராம். இல்லை என்ன ஏதாவது தப்பு நடந்தால் சொல்லுங்க, நான் வந்து திருத்திக்கிறேன் அப்படின்னு உடனே, எதுக்கு நான் மூணு வாட்டி சொல்ல சொன்னேன், ஒரு வாட்டி ராமநாமம் சொன்னா போறோம்டா, நீ பண்ண பாவம் பண்ண போற பாவம் பண்ணின பாவம் எல்லாம் போயிடும்டா, அப்படி இருக்கும்போது எதுக்கு மூணு வாட்டி சொல்ல சொல்ற அப்படின்னு சொன்னாராம். அப்போ அப்பதான் அந்த ராஜாக்கு அந்த ஆஹா, இப்போ ஒரு வாட்டி ராமநாமம் சொன்னாலே போறோம் அப்படின்னும் போது, இது வந்து ராஜா முனிவர் கதைக்காக மகாபெரியவர் நமக்கு சொல்லலை, மகாபெரியவர் சொன்னது நம்ம சொல்லணுன்றதுக்காக. அதே மாதிரி டெய்லி ஒரு வாட்டியாவது ராமநாமம் நம்ம வாழ்க்கையில சொல்லணும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அடுத்தது ஒரு மிக ஒரு ஒரு அற்புதமான விஷயத்தை சொல்கிறார். சரி, ஒருத்தர் வந்து தன்னுடைய வாழ்க்கையில ஒரு கோடி ராமநாம ஜபம் பண்ணணும் அப்படின்னு சொல்றார். சரி, ஒரு கோடி ராமநாம ஜபம் எப்படி பண்ண முடியும்? நம்ம நமக்கு டைம் கிடையாது. ஒரு கோடி ராமநாமம் நம்ம லைஃப் டைம்ல எப்படி பண்ண முடியும்? மகாபெரியவர் சொல்றார், ரொம்ப ஈஸியாக பண்ணலாம்.
இருபத்தி நாலு மணி நேரத்துல உனக்கு எப்பப்ப டைம் கிடைக்குதோ, குளிக்கும் போது, ஆஃபீஸ் போகும்போது, ஆஃபீஸில் இருக்கும்போது, உனக்கு கிடைக்கிற கேப் டைம்ல ராம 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 எவ்வளோ ராம ராம சொல்லலாம். இப்போ நானே பத்துக்கு மேலே சொல்லியாச்சு. இப்போ நமக்கு கிடைச்ச டயத்துலாம் இந்த ராமநாமத்தை நம்ம சொன்னோம்னா நம் வாழ்வில் வறுமை என்பது இருக்காது அப்படின்னு சொன்னார் மகா பெரியவர். சரி, இந்த ராமநாமம் ஒரு கோடி ராமநாமம் ஜபம் பண்றதுனால நமக்கு என்ன பலன்? நம்ம கேட்போம்ல, சரி சார் நான் ராமநாமம் சொல்றேன் சார், எனக்கு என்ன பலன் கிடைக்கும்? மகா பெரியவர் ரொம்ப அழகா சொன்னார், ராமநாமம் நீ ஒரு கோடி ராமநாமம் நீ முடிச்சிட்ட அப்படின்னு சொன்னா, ராமர்கிட்ட ஒரு வில்லு இருக்கு, அந்த வில்லுல ஒரு மணி கட்டியிருக்குமா, அந்த மணி வந்து டங்குன்னு அடிக்குமா. ராமர் கேட்பாராம் அந்த வில்லிட்ட, யாரு அப்படின்னு. இந்த மாதிரி ஒருத்தர் ஒரு கோடி ராமநாம ஜெபம் முடிச்சாச்சு அப்படின்னு உடனே அந்த ஒரு கோடி ராமநாம ஜெபம் பண்ணார் பார்த்தீங்களா, அவருக்கு என்ன தெரியுமா லாபம்? அவரு ராமர் கோயிலுக்கு போய் ராமரை பார்க்க வேண்டாமா, ஒரு கோடி ராமநாமம் அவர் சொன்னதுனால ராமரே கிளம்பி வந்து அவர் வீட்டுக்கு வந்து அவரை பார்ப்பாராம். இதுதான் ராமநாமத்தோட மகிமை. அடுத்தது மகா பெரியவர் அடுத்தது ஒண்ணு மிகப்பெரிய விஷயத்தை சொன்னார். இந்த ராமநாமம் சொல்லிகிட்டே இருக்கிறதுனால நமக்கு என்ன பலன், இதற்கு ஏதாவது ஒரு உதாரணம் உண்டா அப்படின்னு கேட்டா தியாகராஜ சுவாமிகள் தான் மிகப்பெரிய உதாரணம். சரி, என்ன தியாகராஜ சுவாமிகள் உதாரணம்? யார் தியாகராஜ சுவாமிகள்? உங்க எல்லாருக்கும் தெரியும். ராமர் மேல் பல கீர்த்தனைகளை பாடி ராமனுடைய தரிசனத்தை பெற்றவர். அதை விட அவருக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய பேர் என்ன தெரியுமா? ராமநாமம் தான் அவருக்கு சுவாசம், ராமநாமம் தான் அவருக்கு சாப்பாடு, ராமநாமம் தான் அவருக்கு எல்லாமே தியாகராஜ சுவாமிக்கு. அப்போ ரொம்ப வறுமையில இருந்தார், எல்லாருக்கும் தெரியும். தியாகராஜ சுவாமிகளோட வறுமை எல்லாருக்கும் தெரியும். தியாகராஜ சுவாமிகள் ராமநாமத்தை பாடுவார், ஜபிப்பார், சாப்பிடுவார், தூங்குவார். கார்த்தால உஞ்சவருத்தி எடுப்பார். அந்த உஞ்சவருத்தியில இந்த உஞ்சவருத்தினா முதல்ல தெரிஞ்சுக்கணும். நிறைய பேர் உஞ்சவருத்தினா என்னன்னு தெரியாது. உஞ்சவருத்தி அப்படின்னா இந்த உஞ்சவருத்தி பாத்திரத்தை எடுத்துட்டு அவங்க பேசவே கூடாது. எவ்வளோ தெரு போக முடியுமோ அவ்வளோ தெரு போகணும் இந்த பாத்திரத்தை எடுத்துட்டு. இந்த உஞ்சவிருத்தி பாத்திரத்தை பகவான் கிருஷ்ணன் தாங்கி பிடிக்கிறான் என்பது சத்தியம். இது மகாபெரியவர் சொல்றாரு. அப்ப தியாகராஜ சுவாமிகள் டெய்லி உஞ்சவிருத்தி எடுத்து அதுல எவ்வளோ அரிசி கிடைக்கிறதோ எவ்வளோ பருப்பு கிடைக்கிறதோ அன்னைக்கு அதுல சமையல் பண்ணி அவ்வளோதான் சாப்பாடு அவருக்கு. இந்த மாதிரி உஞ்சவிருத்தி எடுத்து ராமநாமத்தை பாடி அது மாதிரி அவரோட வாழ்க்கை போயிருந்தது. ரொம்ப வறுமைன்னா ஒரு ஒரு கடுமையான வறுமை. ஒரு வாட்டி அவரோட வாழ்க்கையில அவரோட பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும். ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் வயசு வந்தவுடனே கல்யாணம் பண்ணணும், அது எல்லா எல்லா பெற்றோருடைய கடமை. அதே மாதிரி அவருக்கும் பையன் பார்க்க ஆரம்பித்தார். ஒரு நல்ல பையன் கிடைச்சான்.
கிடைச்ச உடனே அவங்க என்ன சொன்னாங்க, நீங்கள் எதுவுமே எங்களுக்கு பண்ண வேண்டாம், எங்களுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி கொடுக்க போகிறோம், ஒரு தாலி மட்டும் வாங்கி போட்டால் போகிறோம்னு அவங்க சொல்கிறாங்க. இப்போது பத்திரிகை அடிப்பாங்கல்ல, கல்யாண பத்திரிகை, கல்யாண பத்திரிகை அடித்து ராமர் ஃபோட்டோ முன்னாடி ராமருடைய படம், அவர் ராமருடைய விக்கிரகம் வச்சிருந்தாரு. ராமருடைய விக்கிரகத்தின் முன்னால் அந்த படத்தை வச்சு, அந்த இன்விடேஷனை வச்சு, ராமா இது மாதிரி நீ தான் கல்யாணத்தை நடத்தி கொடுக்கணும், வந்து நடத்தி கொடுக்கணும் அப்படின்னு பத்திரிகையை வச்சார். தியாகராஜ சுவாமிகளுடைய அண்ணா தியாகராஜ சுவாமிகள் மேல் பாசம் இருந்தாலும் கூட அவர் கேட்குறாராம், இந்த பத்திரிகையை வந்து ராமர் முன்னாடி வச்சா ராமர் வந்துருவானா அப்படின்னு கேட்டாராம். அன்பர்களே, இது நடந்த விஷயம், இது கதையல்ல, நிஜம். அப்போ இல்லை கண்டிப்பா வருவான், ஏன் ராமன் வருவான் அப்படின்னு சொல்றாரு. அவ்வளோ அவ்வளோ அதான் பக்தி. ஒரு திடமான பக்தி வேண்டும் அப்படின்னு மகா பெரியவர் சொல்வார். ஒரு திடமான பக்தினா என்ன? ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் சரணாகதி, நூறு சதவீதம். ஏய் நீ தான் பார்த்துக்கணும், என்னோட பிரச்சனையை நீ பார்த்துக்கோ அப்படின்னு போட்டேன்னா உன்னுடைய பிரச்சனைகளை இறைவன் பார்த்து கொள்வான்னு மகா பெரியவர் சொல்றாரு. சரி, தியாகராஜ சுவாமிகளா தான் பண்ணாரு. அப்போ கல்யாணம் ஆகிறதுக்கு ஒரு வாரம் முன்னாடி ஒரு பெரிய பணக்காரர், பணக்காரருடைய மனைவி, கூட ஒரு வேலைக்காரன் மாதிரி மூணு பேர் தியாகராஜ சுவாமி வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த உடனே, வாங்க நாங்கள் கல்யாணத்துக்காக வந்திருக்கோம். அப்படியா? இப்போ தியாகராஜ சுவாமிகளுக்கு ரொம்ப ஆச்சரியம், நம்ம இவரை பார்த்தா ரொம்ப பெரிய பணக்காரர் மாதிரி இருக்காது, இவர் எப்படி நம்ம கல்யாணத்தை நம்ம கூப்பிட்டு போமான்னு தெரியலையே, சரி வாங்கோ அப்படின்னாரு. நான் வந்து இங்கே தான் தங்க போறேன்னாரு. இவரே பாவம் ஏழை, சரி இரு இருந்துட்டு போங்க அப்படின்னு உடனே அவர் அங்கே இருக்கார். மூணு பேரும் இருந்து டெய்லி சாப்பிட்டு எல்லாம் பண்ணி, இதெல்லாம் முக்கிய விஷயம் இல்லைங்க. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி, கல்யாணம் நடக்க போகிறதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தியாகராஜ சுவாமிகள் ஒரு முகம் வாட்டமாக இருந்து ராமர் விக்கிரகம் முன்னாடி உட்கார்ந்து ராமருடைய கீர்த்தனங்களை பாடிக்கொண்டிருக்கிறார். அப்போ இவங்க மூணு பேர் அந்த பாட்டை கேட்குறாங்க, உட்காந்து கேட்குறாங்க பாட்டை. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு, அவ கூட வேலைக்காரனாக வந்தால அவனும் உட்காந்து கேட்குறாங்க. கேட்டு அப்படியே உருகி போகிறாங்க தியாகராஜ சுவாமிகளுடைய பாட்டை கேட்டு. ஏன்பா ஒரு மாதிரி டல்லாக இருக்கேன்னு அவர் கேட்குறாரு. இல்லை, நான் கல்யாணம் பண்ண போகிறேன் என் பொண்ணுக்கு, உங்களுக்கு தெரியும், அதுக்கு வந்து அவன் ரொம்ப குறைஞ்சபட்சம் ஒரு தாலி தான் கேட்குறா, அந்த தாலி வாங்குறதுக்கு என்கிட்ட பணம் இல்லை, கல்யாணம் ஒன்று ரெண்டு நாள் தான் இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே, நீ கவலைப்படாத, தாலியும் கூரை புடவையும் நாங்கள் வாங்கி தரோம் அப்படின்னு சொல்லி அவள் வந்து கூரை புடவையும் தாலியும் வாங்கி கொடுக்குறாங்க. அவர் யாருன்னு தெரியல, என்னன்னா யாரோ ஒரு பணக்காரன் நம்ம வீட்டுக்கு வந்து இந்த மாதிரி கூரை புடவையும் தாலியும் வாங்கி கொடுத்தானா கல்யாணம் முடிஞ்ச மாதிரி வாங்கி கொடுத்த உடனே, அப்போது வந்தது யாருன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அப்போ அந்த சேவகனா இருந்தவர் வந்து அந்த பெரியவர்கிட்ட சொன்னார், அந்த பணக்காரர்கிட்ட, இப்போ வாத்து சொல்லு நீ யாருன்னு அப்படின்னு. இல்லை இப்போ சொல்ல வேண்டாம், அவனே புரிஞ்சுப்பான் அப்படின்னு இவர் சொல்லிடுறாரு. அன்பர்களே, இப்போ ஒரு கல்யாணத்துக்காக தியாகராஜ சுவாமிகளுடைய பக்தியின் காரணமாக, நான் தியாகராஜ சுவாமிகள் என்ன பணக்காரரா இல்லையே, சாதாரண ஏழை. அவர் அவர் செஞ்சதெல்லாம் ராமநாமம் பாடினது தான், ராமநாமம் சொன்னது தான், ராமரை பற்றி பாடினது தான். அப்படிப்பட்ட பக்தியில் மயங்கி ராமர், சீதை, ஆஞ்சநேயர் மூன்று பேரும் திருமணத்திற்கு ஒரு வாரத்திற்கு முன்பே அவர் வீட்டுக்கு வந்திருந்து அந்த பெண்ணுக்கு, திருமண பெண்ணுக்கு தாலியும் கூரப்புடவையும் கொடுத்துருக்காங்க அப்படின்னா இதை விட என்ன பாக்கியம் அவர் கிடைச்சிருக்கணும் சொல்லுங்க பார்க்கலாம். அவருக்கு என்ன இருந்தது? ஒண்ணுமே கிடையாது. ஆனால் பக்தி என்ற பெரிய பொக்கிஷம் அவர்கிட்ட இருந்தது, ராம பக்தி இருந்தது. அப்போ மகா பெரியவர் சொன்னது மாதிரி பக்தியோடு யார் இறைவனை நம்பிக்கையோடு, பொறுமையோடு, பணிவோடு, அந்த உண்மையான அந்த சரணாகதி தத்துவத்தோடு இறைவனை நினைக்கிறார்களோ அவர்களுக்கு இறைவனுடைய சத்தியமான அருள் உண்டு என்று மகா பெரியவர் சொல்றார். இப்போ ராமருக்கு கிடைச்சது, தியாகராஜ சுவாமிக்கு கிடைச்சது ராம தரிசனம். எப்படி கிடைச்சது? அவருடைய பக்தியால் கிடைச்சது. அதே மாதிரி நாமதேவருக்கு கிடைச்சது பாண்டவனுடைய தரிசனம். அதே மாதிரி சோகாமேளா என்ற பக்தருக்கு கிடைச்சது. ஸோ இது போன்ற பல விஷயங்கள். அப்போ தியாகராஜ சுவாமிகள் சொன்ன ராமநாமம், நாமம் நல்ல நாமம், நன்மையின் ரூபமாய் மாநிலம் காக்கும் ராமநாமம் நல்ல நாமம், தாமரை கண்ணனை தன்னிசையால் அந்த தவத்திரு நாத யோகி தியாகராஜர் கண்ட நாமம் நாமம் நல்ல நாமம், ஜனன மரண பயம் நீக்கும் நாமம், ஜனன மரண பயம் நீக்கும் நாமம், சனகாதி முனிவர்கள் ஜபித்திடும் நாமம், மனத்திருள் நீக்கிடும் மங்கள நாமம், மனத்திருள் நீக்கிடும் மங்கள நாமம், மாதா பிதா குருவை மதித்த மன்னன் ராமநாமம் நல்ல நாமம்.
இந்த ராமநாமம் நம்மை வாழ வைக்கும், நாம் செய்த பாவங்களை போக்கும், நாம் செய்து கொண்டிருக்கிற பாவங்களை போக்கும், நாம் செய்ய போகின்ற பாவங்களை போக்கும் என்பது சத்தியம். எனவே மகாபெரியவர் சொன்ன மாதிரி நம்ம வீட்டில் முதலில் காலை பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றி பழகி கொள்ளுங்கள். அதே மாதிரி வாசல்ல வீட்டு எஜமானி, அதாவது வீட்டுக்கு உரிமையுள்ள பெண்மணி, நல்ல அரிசி மாவில் நல்ல கோலத்தை போடுங்கள். வீட்டின் உள்ளே நீங்கள் பூஜை செய்யும் போது பகவானுக்கு அர்ச்சனை, நாம சங்கீர்த்தனம் எல்லாவற்றையும் செய்து ஏதாவது உங்களால் முடிஞ்ச பழமோ கல்கண்டோ இல்லைன்னா ஒரு வாழைப்பழமோ ஏதாவது ஒரு நேவேத்தியம் செய்து இறைவனை பூஜித்தால் உங்கள் வீட்டில் சோதனைகள் வராது, உங்கள் வீட்டில் வறுமைகள் இருக்காது என்பது நிச்சயம். குறிப்பாக டெய்லி பூஜை பண்ணா, விளக்கேத்தினா வீட்டில் தீய சக்திகள் வராது என்பது சத்தியம் என்று மகா பெரியவர் சொல்கிறார். ஆக இந்த பக்தி நிகழ்ச்சியில், இந்த பக்தி நேரத்திலே நாம் பகிர்ந்து கொண்ட இந்த விஷயங்களை தயவு செய்து இதை பார்க்கின்றவர்கள் தயவு செய்து இதை நடைமுறையில் கொண்டு வாருங்கள். இதை பார்க்காதவர்களுக்கு இதை எடுத்துச் சொல்லுங்கள் என்று சொல்லி இன்னும் பல சுவையான தகவல்களை நாம் வருகின்ற நிகழ்ச்சிகளிலே பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.